சீனாவில் ஒரு சின்ன பையனுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஆர்வமாக இருந்தது. ஆனால் அந்த ஊரில் அவன் இருக்கக்கூடிய கிராமத்தில் யாருக்குமே இங்கிலீஷ் தெரியாது. அவன் படிக்கக்கூடிய ஸ்கூலில் கூட அங்கே இருக்கக்கூடிய ட்ரைனிங் டீச்சர்ஸுக்கு கூட இங்கிலீஷ் வந்து தெரியாது. ஆனால் இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருந்தது. அந்த பையன் என்ன பண்ணுறான், அவங்க ஊர் வந்து ஒரு வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து போகக்கூடிய ஒரு அழகான இடம். நிறைய வெளிநாட்டுக்காரங்க வந்து போகிறாங்க. அவங்க தங்கி இருக்கக்கூடிய விடுதிக்கு முன்னாடி தான் வீட்டில இருந்து சைக்கிளில் போய் நின்று, உங்களுக்கு நான் இந்த இடத்த சுற்றி காட்டுறேன், ஆனால் பதிலுக்கு நீங்கள் எனக்கு காசே தர வேணாம், அதுக்கு பதிலாக எனக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுங்க அப்படின்னு அங்கே வந்திருக்கக்கூடிய வெளிநாட்டுக்காரங்களை கேட்குறான். ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஏழு வருஷம் தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கா. அங்க இருக்கக்கூடியவங்களாம் அவனுடைய பேரு மாயுங் அப்படின்னு சொல்லக்கூடியது அவனுடைய பேரு. ஆனா வந்தவங்களுக்குலாம் வாயில் அந்த வார்த்தை நுழையாததுனால உனக்கு நாங்களே ஒரு பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜாக் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க பல கிளைகளை உருவாக்கி பல லட்சக்கணக்கான நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அலிபாபா நிறுவனம், அந்த குட்டி பையன் ஜாக் தான் ஜாக்மான்னு சொல்லக்கூடிய அலிபாபா நிறுவனத்துடைய நிறுவனர். இந்த சக்சஸ் எப்படி வந்தது அப்படின்னா, ஜாக்மா சின்ன வயசுல தன்னுடைய வெளிநாட்டுக்காரங்களோட ஏற்படுத்திக்கிட்ட நட்பு காலப்போக்குல அலிபாபா நிறுவனம் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய மக்களோட தொடர்பு கொண்டு அந்த நாட்டிலையும் வெற்றி பெறறதுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலை கொடுக்குது. நம்ம பெரிய எண்ணங்களை பெரிய சாதனைகளை செய்யணும்னு நினப்புல வச்சிருப்போம். ஆனா அது எங்கிருந்து தொடங்குறது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்முடைய இலக்கு சரியானதாக இருந்தால் நாம் செல்லுகின்ற வழியை அந்த இலக்கே கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுக்கு ஜாக்மாவுடைய ஒரு வாழ்க்கையே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு.